ஹல்லேலூயா.
நீங்க உறவுகளோட நீண்ட காலம் பயணிக்கணும்னா நிறைய சகிப்புத்தன்மை வேணும். என்ன தன்மை வேணும்?
சகிப்புத்தன்மை.
என்னால் ஜீரணிக்க முடியல, என்னால் சகிச்சுக்கிறவே முடியல, அந்த இடத்துக்கு வர்றப்ப நம்மளால் தொடர்ந்து ஓடணும் முடியாது.
முடியல.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுலேயும் குடும்ப உறவு க்ளோஸ் நிட்டு இருக்கு பாருங்களேன். கணவன் மனைவி பிள்ளைங்க நெருக்கமான
உறவு
உறவுகளோட நாம் நாம் நம்ம தொடர்ந்து பயணிக்கணும்னா நமக்கு நிறைய மனசில் என்ன வேணும்னா சகிப்புத்தன்மை வேணும்.
சகிப்புத்தன்மை.
எதை சகிச்சுக்கிறதுனா அவங்களுடைய குறைகளை சகிச்சுக்கிறது, அவங்களுக்குள்ள காணப்படுகிற பலவீனங்களை சகிச்சுக்கிறது, தாங்கிறது.
சகித்துக்கொள்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.